திருத்தணி முருகன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்ய நீண்ட காத்திருப்பால் சோர்வடைந்த பக்தர்கள், முதியவர்கள், குழந்தைகள் தரிசனம் செல்லும் வழியில் அமர்ந்திருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்யும் பக்தர்கள். முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகன் கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளை முன்னிட்டு tamilnadu மட்டுமின்றி பாண்டிச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா என பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலைக்கோவிலுக்கு குவிந்ததால் நூறு ரூபாய் கட்டண வழியில் இரண்டு மணி நேரமும் பொது தரிசனம் வழியில் அதிக அளவில் பக்தர்கள் இருந்ததால் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக மாட வீதியை சுற்றி நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் சோர்வடைந்து சிறுவர்கள், முதியவர்கள் தரிசனத்திற்கு செல்லும் வழியில் அமர்ந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்யும் நிலை ஏற்பட்டது. அதேபோல சிறப்பு வழியில் அர்ச்சகர்கள், கோவில் ஊழியர்கள் அவர்களுக்கு தெரிந்தவர்களை அழைத்து சென்று தரிசனம் செய்து வைப்பதால் பொது தரிசன வழியில் நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்வதாக பக்தர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.